சட்டப்பேரவையில் இன்றைய தினம் காவல்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்று வருகிறது. இந்த விவாதத்தின் போது பாஜக உறுப்பினர் வானதி சீனிவாசன் தனது கருத்துக்களை பதிவு செய்து வந்தார். அப்போது அவர் பேசும் பொழுது அதற்கு பதில் அளித்து அமைச்சர்கள் தரப்புல விளக்கங்கள் அளிக்கப்பட்டது. முதலமைச்சர் கூட விளக்கம் அளித்திருந்தார். இந்த சூழல்ல சட்டப்பேரவையில மானிய கோரிக்கையில் அவர் கொடுக்கப்பட்ட அந்த நேரமானது முடிவடைந்ததை அடுத்து அவருக்கு பேசுவதற்கு நேரம் கூடுதலாக வழங்கப்படவில்லை. இந்த நிலையில வானதி சீனிவாசனுக்கு பேசுவதற்கு கூடுதலாக நேரம் ஒதுக்க வேண்டும் என்று அதிமுக எம்எல்ஏக்கள் ஒன்றாக கோரஸாக எழுந்து அவருக்கு பேச கூடுதலாக நேரம் ஒதுக்க வேண்டும் என்று முழக்கமிட்டனர். இதனைத் தொடர்ந்து அதிமுக எம்எல்ஏக்களுக்கு பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் மீது என்ன திடீர் பாசம் என்று சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு சபையிலேயே கேட்டிருந்தார். தொடர்ந்து அதிமுக எம்எல்ஏக்களுக்கு தான் ஒரு சகோதரி, அவர்கள் தங்கள் சகோதரிக்கு ஆதரவாக கேட்கின்றனர் என்று வானதி சீனிவாசனும் அதற்கு பதிலளித்திருக்கிறார். பாஜக எம்எல்ஏக்கு வெளிப்படையாக அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் ஆதரவு கோரியிருக்கிறார்கள். சட்டப்பேரவையில பாஜகவுடன் கூட்டணி அமைத்து